Welcome to Madhura Beauty Tips. kann karuvalayam வர்றதுக்கு வயதாகிறது, சரியாக தூங்காமல் இருக்கிறது, சத்தான உணவு சாப்பிடாததுன்னு பல காரணங்கள் இருக்குது. கருவளையம் வர்றதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதை சரி பண்ணவும் பல முறைகள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஈஸியான முறை. நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீ பேக்ஸ் உங்கள் கண் கருவளையங்களை மறைக்க உதவும் சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். டீ பேக்ஸை லைட்டாக தண்ணியில் நனைச்சி அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைங்க. இந்த கூல் டீ பேக்ஸை கண்ணில் கருவளையம் மேலே போட்டுட்டு கண்ணை மூடி ரிலாக்ஸாக உட்காருங்க. பதினஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸாக உட்கார்ந்ததுக்கப்புறம் டீ பேக்ஸை எடுத்துட்டு நார்மல் தண்ணியில் கழுவிக்கலாம். இது கண் கருவளையங்களை சரி பண்ண ரொம்பவே ஈஸியான பயனுள்ள ஒரு ரெமெடி.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.